சுயம் என்ன செய்யணும்? கட்டாயம். ஆனா சுயத்தை தொட்டோம்னா அப்பதான் நம்ம புஸ்தகத்தை வந்து நம்மளால அளந்து பார்க்க முடியும். நம்ம சுயத்தை தொட்டா நல்ல மனசுல நம்ம நல்லா காலையிலேயே ஆண்டவர்ட்ட நல்ல ஒரு பலத்தை வாங்கிட்டு நம்ம வந்து போர்க்களத்துக்கு வந்தோம்னா நம்ம மனசு வந்து என்ன செய்யும்? அதெல்லாம் தள்ளி விட்டுரும். நம்மளே ஒரு மெய்ய ஒரு மனசுல வந்து வந்து காலையிலேயே வந்தோம்னா போர்க்களத்துக்குள்ள வரும்போதே நமக்கு என்ன ஆகும்? சுயம் என்ன செய்யும்? நம்ம கிட்ட சுயமா இருக்கோம். நம்ம சுயம் வந்து நமக்கு பயங்கரமா கிரியை செய்யும். சுயம் வந்து சிலுவையில போய் உட்காராதாவது உட்கார்ந்து சுயத்தை புடுங்கி இழுத்துட்டு வருவோம். உன்னை யாரு சுயமே, உன்னை யார் சிலுவையில போய் உட்கார்ந்து சொன்னா எனக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? புடுங்கி இழுத்துட்டு வந்து சுயத்தை நம்மளுடைய ஆவிக்குரிய மனுஷனை நாலு சாத்து சாத்து சாத்தி அப்புறம் நமக்கு என்ன ஆகும்? காலையில எந்திரிச்ச உடனே அவர்கிட்ட போய் நம்ம பலத்தை வாங்காம நம்ம களத்துல வந்து நின்னோம்னா நமக்கு என்னதுதான்? அதனால உள்ள இருந்து வெளியே வரும்போதே ஜெபத்தோட வந்தாதான் நம்ம ரூம் விட்டு வெளியே வரும்போதே கீழே காலை வைக்கும் போதே நான் இப்ப இப்படி சொல்லக்கூடாது, சொன்னா ஒண்ணுமே நடக்காது. அதனால சொல்லாம என்ன செய்யும்? அதனால என்ன செய்யணும்? காலையில இருந்து இனிமே என்ன செய்யணும்? ஆமா, கபால இப்படி தூக்கி இப்படி கீழே வைக்கும் போதே உட்கார்ந்துருக்கணும். நான் இப்ப வேற மாதிரி கட்டில போட்டிருக்கேன். அப்ப வேற மாதிரி கட்டில போட்ட உடனே எனக்கு வந்து என்னது இல்ல, முழங்கால்ல ஜெபமே இல்லை, முழங்கால் பைபிள் இல்லை, முழங்கால் ஜெபம் இல்லை. அது என்னமோ எனக்கு வந்து யுத்தத்துக்கு போகாத ஒரு இது மாதிரியே இருந்துச்சு. இது சரிப்படாது, பழைய பழைய பொசிஷன்லயே போடு அப்படின்னு போட்டு இப்ப முட்டி போட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் முட்டி போட்டா கூட அப்படியே ஒரு பலனா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டி போட்டா கூட அப்படியே ஒரு பலனா இருக்கும். அந்த இதுதான் நமக்கு தேவை. அப்ப ஆவிக்குரிய காரியத்துல நம்ம ஆண்டவர் கிட்ட போய் காலையிலேயே பலத்தை வாங்கலைன்னா நம்ம அதை விட்டு நம்ம நம்ம அஹ், இதை விட்டு வெளியே வரும்போதே என்னதுதான் அது நமக்கு போர் களம் தான், வீடுதான். ஆனா அது என்னதுதான்? போர் களம் தான். சில சமயம் அது பறக்கும், இது பறக்கும், எல்லாம் பறக்கும். ஆமா, டம்புடா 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 அப்படின்னு வீட்டுல வந்து சமாதானம் அப்படிதான் இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவர் நமக்குள்ள தரக்கூடிய ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம சுயம் ஒடுங்க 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 சுயம் வந்து நம்மகிட்ட முற்றிலுமா, அதாவது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அப்பப்போ சிலுவையில அடிப்போம், சுயத்தை கொண்டு போய் அப்பப்போ கீழே இறங்கிடுவோம். ஏதாவது ஒரு காரியம் வந்துச்சுன்னா யாராவது நம்மள கோவப்படுத்துனாங்கன்னா உடனே சிலுவையில இருந்து குதிக்கிறது. அது வரைக்கும் கஷ்டப்பட்டு என்ன செய்வோம்? சிலுவையில போய் ஆண்டவரே நான் வந்து சுயத்துக்கு மறிச்சுட்டேன் ஆண்டவரே அப்பா அப்படின்னு என்ன செய்வோம்?
காலையில போய் களத்துல நிக்கும் போது யாராவது நம்மளை அப்படி இப்படி தொட்டா போதும், என்ன வரும்? அஞ்சு ஆணி ஆறு வெளியே வந்து நம்மளை தொட்டா என்ன வேணும்? நாலு சாத்து சாத்துனா அங்க எங்க இருக்கு அன்பு, எங்க இருக்கு சந்தோஷம், எங்க இருக்கு பொறுமை, எங்க இருக்கு நீடிய சாந்தம்? அவுட்டு. ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணும்னா பாஸ்டிங்க போடணும். இனிமே இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது. இப்படி இருக்கும்போது, சிலுவையில இருந்து இறங்கி குதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் ஆண்டவர் வந்துட்டாருன்னா விட்டுட்டு போயிருவாரு. அல்ல சாந்தம் அடிக்கிட்டு ஆடு ஆடு அப்படி. ஆஹ் நம்ம என்ன செய்யக்கூடாது? அப்போ சிலுவையிலே இருந்துட வேண்டியது, வந்துடவே கூடாது. எப்பா நாங்க காத்துக்கிடுவோம்ப்பா, அப்பா காத்துக்கிடுவோம்ப்பா என்ன செய்யணும்? எல்லா பக்கமும் அப்படி, எல்லா சூழ்நிலை. இப்ப நம்ம ஒரு கால் பேசிக்கிட்டு இருந்தா கூட அது வந்து ஒரு பட என்னது ஒரு ஆட் விட்டுக்குது. இப்ப நான் ட்ரூகாலர் போட்டிருக்கேன், ட்ரூகாலர்ல பேசிட்டு வைப்போமா திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும். என்னடா நம்ம செல்லுல என்ன ஓடுது அப்படின்னு பார்த்தா அதுவும் கன்றாவியா இருக்கிற அருவருப்பா இருக்கிற இதெல்லாம் போட்டு விடுறாங்க. அப்போ இஸ்ரேல நம்ம வந்து அவங்க இங்க பலமா இருந்தான்னா இதாகும், புரியுதா? அப்போ எல்லா நேரமும் என்ன கண்ணு வேணும்? தொழில் பிரகாசமான மனக்கண்ணு வேணும். சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு கண்ணு வேணும். இப்ப இது எதுக்காக பீமனோட காரியத்தை சொல்ல வந்தேன்னா, ஆண்டவர் நான் நான் கூட முதல்ல யோசிச்சேன். ஆனா ஒரு தேவ சமாதானம் இது ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. ஆனா இருந்துச்சு. ஏன்னா அந்த பையன் ஒரு வெளி தேசத்துல அவன் வந்து ஆஹ் ஆண்டவர் எண்ணிய இந்த இத்தனை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற எண்ணிய ஆஹ் ஊழியத்துக்கு அழைச்சா அப்படியே விட்டுட்டு நான் ஊழியத்துக்கு வருவேன். அப்ப என் கூட வர்றதுக்கு சம்மதிச்சு வர்றதுக்கு உள்ள ஒரு ஊழியம் செய்யக்கூடிய புள்ளதான் வேணும். அப்ப நீ எங்க ரெண்டு பேருக்கும் அது ரொம்பவே அந்த ஒரு வைராக்கியம் பிடிச்சிருக்கு. அவ இப்படிப்பட்ட ஒரு பையன் வந்து நல்லபடியா வசிக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டுதான் நம்ம அதை வந்து இது பண்ணோம். ஆனா என்ன நமக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு, நிச்சயமா நடக்கும். லேட் ஆகலாம், எனக்கு தெரியும். டிலே ஆகிறது எல்லாமே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தான் நமக்கு கொண்டு வரும். டிலே ஆகுதா? இப்ப இவங்க இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆகி லேட் ஆகிட்டே இருந்துச்சு. ட்வின்ஸுக்கு ஆஹ் கிட்டுக்கும் கிளாருக்கும் அந்த பிள்ளை ரெண்டு நல்ல பிள்ளை உண்மையிலே. ஆனா ஆண்டவர் வந்து அவனுக்கு அவனுக்கு ஏத்த பிள்ளை, அது வாயே பேசாது, அது ரொம்ப அமைதி. ஆஹ் அவனும் அப்படிதான், அவன் ரொம்ப சலசலமா பேச மாட்டான், அவனும் ஒரு அமைதி. ரெண்டு பேருக்கும் ஹைட்டுக்கும் வெயிட் இல்லை, அது என்னது ஹைட்டு எல்லாமே கலரு எல்லாமே இது வந்து perfect match, made for each other அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா. அப்ப நான் நினைச்சிட்டே இருந்தேன், ஆண்டவரே இப்போ அப்படியே ஒரு நல்ல பொண்ணு வரும். நான் பார்த்தா அவன் வந்து எங்க ஏன்னா இவனும் அப்படித்தான், இவனும் ஒரு இடத்துல இருக்க மாட்டான், இவனும் துரு துரு துருன்னு வருவான், அவளும் அப்படித்தான் துரு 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 துருன்னு. ரெண்டு பேருக்கும் நல்ல மேட்ச் ஆண்டவர் கொடுத்தாரு. இவ இன்னொன்னு என்னன்னா, இவளை பத்தி அவ ஃப்ரெண்டு இருபது வருஷம் ஃப்ரெண்டு சாட்சி சொல்றது, நல்ல பிள்ளை, அவ வந்து ஊழியம் செய்யறதுக்கு எந்த இடத்துலயும் ஊழியம் செய்யறதுக்கு யோசிக்கவே மாட்டா, எந்த இடம்னாலும் கடவுளை மகிமைப்படுத்துறதுக்கு வெட்கப்படவே மாட்டா. இதை விட வேற என்னங்க வேணும்? ஆஹ் காத்திருந்தா ஆசீர்வாதம் பெஸ்ட் தான், பெஸ்ட் தான். என்ன கஷ்டங்கள் இருந்தாங்க நம்மளும் பிள்ளைங்க அவங்க நம்ம வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கடவுளுக்கு தெரியும் யாருக்கு யார் இன்னொரு பிள்ளை வர மாதிரி நிச்சயம் முடிஞ்சு எல்லாம் இருந்துச்சு. என்னமோ ஆண்டவர் தட்டி விட்டாரு, வேண்டாம் அப்படின்னு. ஆடுனா அடிச்சு காடெல்லாம் கொடுத்தாரு, எப்படியே நிப்பாட்டிட்டாரு. அடப்பாவி, அதே நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியது. ஆஹ் அவரை பார்த்துக்கலாம். நல்ல வேளை அந்த பிள்ளைய ஆண்டவர் என்ன செய்தார், தட்டி விட்டாரு. ஆஹ் எனக்கு நல்ல பையனா இந்த பையனை கூட கல்யாணம் பண்ணுவான், இது போல கெட்டு போச்சு, எப்படி கெட்டு போச்சு. சரி, அப்ப நமக்கு நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வாழ்க்கை தேவனுக்கு உகந்ததா இருந்தா நான் சொல்லுவேன், நிச்சயமா மனோஜ் ஆஹ் வச்சு எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஆண்டவர் உங்களை எல்லாம் நல்லா வைப்பார். ஜோசிய சிஸ்டர் பிள்ளைங்க, இந்த சபையில வளர்ந்த பிள்ளைங்க ஒரு நாள் இது பண்ண மாட்டீங்க. இப்ப என் பிள்ளைங்க எடுத்துக்கிறீங்க, ரெண்டு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வாதமா தான் வச்சிருக்காரு. ஆண்டவர் ஆண்டவர் பிசினஸ் எல்லாம் ஆசீர்வதிச்சு அவனையும் எனக்கு தான் இருக்காரு, உயர்த்திக்கிட்டு தான் இருக்காரு. என் பிள்ளைகளை ஆண்டவர் ஒன்றிலையும் கைவிடல, உங்களை ஆண்டவர் ஒன்றிலையும் கைவிட மாட்டார். இந்த சபையில நீங்க பிறந்து வளர்ந்த பிள்ளை, நீங்க இந்த சபையிலேயே வளர்ந்துருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஒண்ணும் குறைவிடாது. நீங்க வேணா எழுதி வச்சுக்கிறீங்க, நீங்க பாருங்க, அஜய, ஆகாஷ, அபிஷேக, இந்த பிள்ளைங்க எல்லாரையும் நீங்க பாருங்க, எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வாதமா தான் இருக்கு. ஜெயாவோட ரெண்டு பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்கு. அவங்க சிஸ்டரோட பிள்ளைங்க. நான் இன்னைக்கு எழுதி வச்சுக்கிட்டேன், ரதி இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படலாம், ஆனா உன் பிள்ளைகள் ரெண்டும் பின்னாடி வரும் காலத்துல ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு. இது ரதியோட பிள்ளைகளா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கு. புரியுதா? ஆமா. இப்ப நீ கஷ்டப்படலாம், உன் வாழ்க்கை அநேகருக்கு வந்து என்னடா ரதி இப்படி இருக்கிறா அப்படின்னு இருக்கலாம். ஆனா இது இல்ல உன்னோட முடிவு, இது இல்ல. நமக்கு ஆண்டவர் ஒரு முடிவு வச்சிருக்காரு. ஆமா, நீ பாருங்க, பபினு, ருத்ரா, எல்லாம் எழுப்பி வரட்டும். எவ்வளவு பெரிய இடத்துல ஆண்டவர் கொண்டு போய் நிறுத்தத்தான் போறார். புரியுதா? ஆமா, ஒரு நாள் அவர் என்ன செய்வது இல்லை, நம்மள கைவிடுகிற தேவன் அல்ல. இன்னைக்கு அவர் வந்து நம்மள அஹ், அவர் வந்து நம்மளை எதுக்காக இப்படி வச்சிருக்காருன்னு தெரியாது. அப்போ அழைப்பு பெற்றவங்க அந்த அழைப்புல நீங்க என்ன செய்யணும்? ஆமா, சாத்தா வந்து என்ன செய்வான்? உன்னையால இந்த அழைப்புல நிக்க முடியாது. நீங்க என்ன செய்வான்? பலரை இழுத்து போடுவான். அப்போ ஆஹ் இழுத்து போடுறது அவன் எப்ப பார்த்தாலும் கர்ஜிக்கிற சிங்கம்.